வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஏஞ்சல் ஒன். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய வேல்யூவேஷன் நம்ம பார்க்கும்போது ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் அவைட் டர்ன் அரவுண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. ட்ரெண்ட் லைனோட பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்னு வரும்போது appropriate level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் எயிட் இருக்கு. இது கொஞ்சம் டாலரன்ஸ். பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது பிபி ஆல்மோஸ்ட் ஃபோர் வந்துட்டான். ஆல்ரெடி ஃபைவ் போயிட்டு கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி ஃபோர் வந்திருக்கிறான். அப்போ நம்ம ஃபைவ் வரும்போது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி அறுபத்தி ஏழு இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதுல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது Q four ரிசல்ட்டுங்கிறதுனால annualised profit and loss அக்கௌண்ட்டும் சேர்த்து தான் அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இதோட ரெவென்யூ பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தோராயிரமா சொல்றேன், ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பர்சன்டேஜ்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது நாலாயிரம், இது ஐயாயிரம். போன வருஷம் நாலாயிரம், இந்த வருஷம் ஐயாயிரம்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னாக்க ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட், தோராயிரமா இருபத்தஞ்சு பர்சன்ட் நெருக்கி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். நெட் ப்ராஃபிட் வந்து நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த இடத்துல நம்ம இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு நாலு ரூபாய் இறங்கி இருக்கு. நான் ஃப்ராக்ஷன் விட்டுட்டு நம்ம பேசணும்னா ஒரு நாலு ரூபாய் இறங்கியிருக்கு. இப்போ நாலு ரூபாய் இறங்கியிருக்கு அப்படின்னு சொன்னா இது ஸ்டாக்னேஷன் நம்ம வச்சுக்கலாம். நாலு ரூபா வந்து ஆனுவலைஸ்டா நாலு ரூபாங்கிறத நம்ம இப்போ ஸ்டாக்னேஷன் நம்ம வச்சுக்கலாம். அதே சமயத்துல இந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா போன தடவை போன வருஷம்லாம் பார்த்தோம்னா ஐநூத்தி எண்பது ரூபா ஓட்டி தான் அவனுக்கு வந்து நமக்கு புக் வேல்யூ இருந்துச்சு. இப்போ அறுநூத்தி இருபத்தி மூணுன்னு நமக்கு வந்து புக் வேல்யூ வருது. அப்போ நான் ஒரு நாற்பது ரூபா கிட்டக்க புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால அந்த ப்ரைஸ்ல வந்து குறையுமா அப்படின்னு சொன்னா அப்படி குறையிற அளவுக்கு அங்க வந்து பெரிய சேஞ்சஸ் எதுவும் இல்லைங்கிறது என்னுடைய பார்வை. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயருங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சையும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நாற்பத்தெட்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபா இரநூறு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேல நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பன்னெண்டு ரூபா குறைஞ்சு பத்தொன்பது ரூபா முப்பது பைசா அப்படிங்கிற லெவல்ல இருக்கு.
இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மூணு குவார்டர் மாத்திரம் பார்க்கும்போதே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு நம்ம இது ஒரு இன்ஃபரன்ஸ் எடுக்கலாம். அடுத்த அடுத்த குவார்டர்ல டக்குன்னு மேலே ஏறிடுச்சு அப்படின்னு சொன்னாக்க அப்போ வந்து நம்ம இது கீழே இறங்கியிருக்கு ட்ரெண்டு அப்படின்னு நம்ம இதில் சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க கொஞ்சம் ஜிக்ஸாக்காக தான் வந்துட்டு இருக்கிறாங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே மாதிரி இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நூத்தி நாற்பத்தி ஆறு நூத்தி நாற்பத்தி எட்டுன்னு இன்க்ரீஸ் ஆனது சடனா நூத்தி இருபத்தி ஒன்பதுங்கிறது டிடிஎம் குறைஞ்சிருக்கு. இப்போ இதையும் நம்ம வந்து கவனத்துல இருக்கணும். இதை டக்குன்னு இது வந்து டிக்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா டிடிஎம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு உண்டான அளவுக்கு கரெக்ஷன் வரும். அதே சமயத்துல இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூம் ஒரு நாற்பது ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து கால்குலேட் பண்ணி போட்டாங்க அப்படின்னு சொன்னா குறையுமா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்குவோம். இப்ப இந்த சூழல்ல வந்து எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். எம்எஃப் வந்து ரெண்டு குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், போன குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். இந்த குவார்டருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா புள்ளி எழுபத்தாறு பர்சன்ட் ப்ராஃபிட் புக் பண்ணி வச்சிருக்காங்க, சேல் பண்ணி வச்சிருக்காங்க. இனிமே அடுத்த குவார்டருக்கு என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ அறுநூத்தி இருபத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா, இதோட ஃபேர் பிரைஸ் ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, கரண்ட் பிரைஸ் ரெண்டாயிரத்தி முந்நூத்தி முப்பதுன்னு இருக்கு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோடைய ரேஷியோ ஒன்று புள்ளி எழுபத்தி ரெண்டுன்னு இருக்கு. இது நம்ம கிட்டத்தட்ட ஒரு அட்வான்டேஜ் லெவலில் தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். குமுலேட்டிவ் இபிஎஸ் நம்மளுடைய கால்குலேஷன்ல நூத்தி முப்பதுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு. இபிஎஸோட டிடிஎம் நூத்தி முப்பதுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பதுன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்மளோட இன்ஃபரன்ஸ் என்னன்னாக்க நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது முப்பத்தி ரெண்டு புள்ளி அறுபது. இப்போ அதை ஈக்குவலைஸ் பண்றாங்க. ஆவரேஜ் வந்து அது கரெக்டாக ஈக்குவலைஸ் பண்ற அளவுக்கான இபிஎஸ் உடைய ஆவரேஜ், இபிஎஸ் உடைய டிடிஎம் ஆவரேஜ் நமக்கு இருக்கு. இப்போ ஆக்சுவல் ரிசல்ட் ஆவரேஜ் லெவலுக்கே வந்துச்சுன்னா ஸ்டாக்னேஷன் ஆகுது. இப்போதான் ஆவரேஜ் லெவலுக்கே வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஸ்டாக்னேஷன் ஆகுது. ஸ்டாக்னேஷன் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க எய்தர் கரெக்ஷன் வரலாம், இல்லாட்டி கன்சாலிடேட் போகலாம். ஏன் இந்த இடத்துல நம்ம கரெக்ஷனை காட்டிலும் கன்சாலிடேட்டும் போகலாம்னு நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா பி அண்ட் பிபிக்கு வந்து சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதனால எய்தர் கரெக்ஷன் கன்சாலிடேட்டும் ஆகலாம், கரெக்ஷனும் ஆகலாம். அதே சமயத்துல இந்த இடத்துல நம்ம வந்து கியூ ஃபோர் ரிசல்ட்டை காட்டிலும் இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அப்படி வரும்போது இது கொஞ்சமா ஸ்டெப் அப் பண்ண போகுதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அப்ப அடுத்த குவார்டருக்கு ஸ்டாக்னேட் ஆகுது, அதனால கன்சாலிடேஷன் எடுக்க போகுதா இல்லாட்டி கரெக்ஷன் எடுக்க போகுதான்னு நம்ம பார்க்குறோம். ப்ரீவியஸ் குவார்டர் அதாவது கியூ ஃபோரை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால ஒரு ஸ்டெப் அப் பண்ணிட்டு கரெக்ஷன் வருமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் இந்த ஆவரேஜை நம்ம ஃபில் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் குவார்டருக்கு இந்த ஆவரேஜ் ஆக்சுவல் ரிசல்ட் இந்த ஆவரேஜ் எடுத்தான்னாக்க நூற்றி முப்பதுன்னு வருது. தென் சப்சிக்வெண்ட்டாக ஆவரேஜை மாத்திரமே எடுத்துட்டு வந்தா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வருதுங்கிறது இந்த இடத்துல புரிதல் கூட எடுத்துக்கிறோம். ஆக்சுவல் ரிசல்ட்ல இதெல்லாம் பீட் பண்ணி போனா தான் செகண்ட் அண்ட் தேர்ட் குவார்டருடைய ஃபால்ல இருந்து நமக்கு வந்து அதை இபிஎஸோட டிடிஎம் டிக்ரீஸ் ஆகுறதுல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியுங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் டிடிஎம் ப்ளஸ் இதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான் அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி மூணுங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ இவன் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ள தான் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம பார்க்குறோம். சப்போஸ் இவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு கீழே உடைச்சான் அப்படின்னா பதினாறு முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு இல்ல ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழுல சப்போர்ட் எடுக்கணும். அதை விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள வந்தது அப்படின்னு சொன்னா இதோடைய பிரைஸ் ரேஞ்சு ஆயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து எண்ணூறுங்கிறத வச்சுக்கிறோம். இப்போதைக்கு இந்த சூழல் இல்லை, இருந்தாலும் நம்ம பார்த்து வச்சுக்கிறோம். நமக்கு வந்து எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் போறதுக்கு முன்னாடி ட்ரெண்ட் லைன், நான் வீக்லி டைம் ஃப்ரேம் வச்சிருக்கிறேன். இந்த ட்ரெண்ட் லைன் நம்ம வந்து இப்படி போட்டுக்கிறோம். இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சு போனா தான் பெரிய லெவல் பூஸ்ட், இல்லாட்டி இந்த வித்தின் the trend லைனுக்குள்ளேயே தான் போய்கிட்டு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இது மேலே அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய ட்ரெண்ட் லைன் போது நம்ம வந்து இப்போ வந்து இதை உடைச்சிருக்கு. அதனால இந்த இடத்த நம்ம பார்க்குறோம். எஸ் ஒன் கீழே உடைச்சுன்னா எஸ் டூ வரும் அப்படிங்கிறது. அதனால தான் நான் கீழே நான் போடலை. சரி, இப்போ நமக்கு அந்த ப்ரைஸ் ரேஞ்சுன்னு வந்து எஸ் டூல இருந்து ஆர் ஒன் அப்படிங்கிற லெவலுக்குள்ள நம்ம போட்டிருக்கிறோம். எஸ் டூ ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு, எஸ் ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு, பிபி லெவல் அதாவது பிரேக் பாயிண்டோடைய ஜோனோட பாட்டம் ரேஞ்சு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, பிரேக் பாயிண்ட் லெவல் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு, பிரேக் பாயிண்டோடைய டாப் லெவல்ங்கிறது ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினொன்று. இது உடச்சு போறான் அப்படின்னு சொன்னா ஆர் ஒன் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து மூணாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டுன்னு இருக்கு. அப்ப இவன் வந்து கொஞ்சம் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னோம்னா புக் வேல்யூலாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதுனால கொஞ்சம் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னா இந்த பிபி ரேஞ்சுக்குள்ளேயே ஃபர்ஸ்ட் இருக்கிறானான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஆர் ஒன் ரேஞ்சு எப்படி போனாலும் நமக்கு இந்த ட்ரெண்ட் லைனோட நிற்கிது அப்படின்னு சொன்னா மேக்ஸிமம் ஆர் ஒன் வரைக்கும் தான் நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கு மேலே அதிரி புதிரியா ரிசல்ட் எடுத்து மேலெல்லாம் உடைக்கிற அளவுக்கு ரிசல்ட் எடுத்தான்னா அப்போதைக்கு ஆர் டூ பற்றி பார்த்துக்கலாம். அது அடுத்த குவார்ட்டருக்கு என்ன வருதுங்கிறத பார்த்துக்கலாம். சப்போஸ் இவன் வந்து இந்த பிபி ரேஞ்சை உடைக்க மாட்டாம கீழே கொண்டு வரான்னா எஸ் ஒனுக்கு அடுத்தாப்புல கீழே ஃபாலோ ஆகுறான் அப்படின்னு சொன்னா எஸ் டூ ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.